கும்பகோணம் செய்தியாளர் ஆர்.தீனதயாளன். கும்பகோணம் அருகே கீழப்பழையாறில் தனியார் தொண்டு அறக்கட்டளை சார்பில் மாற்றுத்திறனாளிகளுக்கு ஒன்று லட்சம் மதிப்பிலான நலத்திட்ட உதவி வழங்கும் விழா. தஞ்சாவூர் மாவட்டம் கும்பகோணம் அருகே கீழப்பழையாறில் சர்வ லட்சுமி தொண்டு அறக்கட்டளை சார்பில் ஏழை எளிய மாணவ மாணவிகள் மற்றும் கண் பார்வை இழந்த மாற்றுத்திறனாளிகளுக்கு ஒரு லட்சம் மதிப்பிலான அரிசி மளிகை பொருட்கள், ஏழை எளிய பள்ளி மாணவ மாணவிகளுக்கு பேக், சீருடை உள்ளிட்டவற்றை சமூக ஆர்வலர் கார்த்திகேயன் தலைமையில் வழங்கப்பட்டது. நிகழ்ச்சியில் தமிழகம் முழுவதும் உள்ள மாவட்டங்களிலிருந்து நூற்றுக்கும் மேற்பட்ட மாற்றுத்திறனாளிகள் மற்றும் சமூக ஆர்வலர்கள் என பலர் கலந்து கொண்டனர். அதனைத் தொடர்ந்து அனைவருக்கும் அறுசுவை உணவு விருந்து வழங்கப்பட்டது.
காக்கா ரூபத்திலேயே வர்றான்.
கார்த்தினா எங்கே போகிறோம்? அங்கே போகிறோம்.
அமைதி, பொறுமை, அழகாய் ஒன்று மகிழுமா.
வயிறு நிறைய சாப்பிடுங்க, ஏதாவது இருந்தாலும் சொல்லுங்க. என் பேர் கார்த்திகேயன், ஊர் கீழப்பிள்ளையார். பார்வையற்றவர்களுக்கும் இந்த ஊனமுற்றவர்களுக்கும் என்ன மக்களுக்கு மக்கள்கிட்ட சொல்லி ஒவ்வொரு நண்பர்கள் தெரிஞ்சவங்க தெரியாதவங்க எல்லார்கிட்டையும் கொடுக்கறத வாங்கிக்கிட்டு சேகரித்து இந்த மாதிரி எல்லாரையும் வர வச்சு ஒவ்வொரு மாவட்டத்துலேருந்து வர வச்சு அவங்களுக்கு அவங்களுக்கு தேவையானது பொருள் என்ன தேவை அப்படின்னு கேட்டேன். அவங்க வீட்டுக்கு போனோம். கேட்டதுக்கு எனக்கு உணவுப் பொருள் எனக்கு வழங்குங்க அப்படின்னு சொன்னாங்க. சரின்ட்டு என் நண்பர்கள்ட்ட எல்லார்ட்டையும் கூப்பிட்டு சொன்னேன். நான் வந்து பட்டிசத்தில் கடை வச்சுருக்கேன். அப்போ நண்பர்கள் எல்லார்கிட்டையும் ஒரு ஒவ்வொருத்தவங்கள்ட்டையும் கேட்டேன், இந்த மாதிரி மளிகை ஜாமான் வாங்கணும், கண்ணு தெரியாதவங்களுக்கு கொடுக்கணும், ஊனமுற்றவங்களுக்கு கொடுக்கணும், இந்த மாதிரி வேணும்னு சொன்னப்போ என்ன உதவி வேணும்னு கேட்டாங்க. அப்போ நான் சொன்னேன், இந்த மாதிரி ஜாமான் வாங்கி கொடுக்கணும் அப்படின்னா சரி சரன்னு சொன்ன மக்கள்கிட்ட வசூல் பண்ணி ஒரு லட்ச ரூபா மதிப்பு உள்ளது மளிகை ஜாமான், School bag, note book, uniform, இந்த மாதிரி ஏழை எளியவர்களுக்கு உதவி செய்கிறேன். இது செய்கிறது யாராலுன்னா மக்களால் எனக்கு கிடைச்ச சப்போர்ட்டு. மீண்டும் இந்த மக்களால் எனக்கு இந்த உ- உறவுகளால் எனக்கு தொண்டு கிடச்சிச்சின்னா மேலும் மேலும் இந்த தொண்டு இறைவனுக்கே போய் சேரணும். இந்த ஏழைங்களுக்கு செய்கிறது இறைவனுக்கே போய் சேரணும் அப்படிங்கிறது என்னுடைய வேண்டுகோள். மக்களுடைய ஆதரவும் மக்களுடைய கடவுளுடைய ஆதரவும் அவங்களுடைய சப்போர்ட்டும் எனக்கு வேணும். இது அது இருந்ததுன்னா இவங்களுக்கு இன்னும் மேலும் மேலும் நான் வந்து அதிகமாக செய்ய கடமைப்பட்டிருக்கேன்.